மணி சுவாமிகளே சரணம். பேசுவதற்கு வார்த்தைகள் வரவில்லை. காரணம், சுமார் 20 வருடங்களாக சாமியோட எனக்கு பழக்கம் உண்டு. சாமியை அதிகமாக காட்டில் தான் பார்க்கணும். ஒரு பையன் ஒன்று வச்சுக்குவார், மஞ்சள் பைய. சாமி காட்டுக்குள்ளே நடந்து ஓடுவார், நாங்கள் போவோம். எங்களை கண்டோன்னா ஓடுவார். அப்படி ஓடுற சமயத்தில் நாங்களும் பின்தொடர்ந்து ஓடுவோம். அதுக்கப்புறம் சாமி ஒரு இடத்துல உட்காந்துருவார். நாங்கள் கை காலெல்லாம் அமுச்சுடுவோம். ஒரு கையில் எப்போவுமே பைய இருக்கும். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஆராய்ஞ்சா பாம்பு இருக்கும். மணிசாமி ஐயாவுடைய அவரோட வாழ்ந்தோம், அவரோட இருந்தோம் அப்படிங்கிற ஒரு பெருமை இப்போது ரொம்ப நல்லா இருக்குது, பெருமையாக இருக்குது. அவருடைய அற்புதங்களை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. மிகப்படுத்தி நான் பேச விரும்பலை. அனுபவிச்சேன், நல்லாயிருக்கும். ஐயாவுடைய கிருபை எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஒன்று மட்டும் நல்லா சொல்லிக்கிறேன், எத்தனையோ சித்தர்கள் இருந்தாலும் நம்ம மணிசாமி சித்தர்களுடைய எண்ணங்கள், அலைகள், நம்ம என்ன வேண்டுமோ அது திருப்திகரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. என் வாழ்நாளில் கண்ட உண்மை. பேசுகிறதுக்கு நான் வரல, இருந்தாலும் தம் கட்டி பேசுகிறேன். என் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. நான் ஒரு ஜோசியராக இருக்கேன். என்னுடைய பேர் வந்து பொன் ரவீஸ்வர், நான் மோகனூர். அடிக்கடி ஐயாட்ட சந்திப்புண்டு. ஐயாவை நான் ஏற்கனவே பார்க்குறப்போலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காடு காடாக தொலைவிதான் ஐயாவை பிடிப்போம். அப்படி ஐயாவை பார்க்குற சமயத்தில் ஐயாவுடைய அனுகிரகங்கள் எனக்கு நிறையா கிடைச்சிது. அனுகிரகத்தினால என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணேன், ஒரு பேரன் பிறந்தான். பையனுக்கு கல்யாணம் பண்ணேன், ரெட்டை குழந்தை ட்வின்ஸ் கிடைச்சிது. நடக்காத சில காரியங்கள்லாம் நடக்க வச்சார் ஐயா. மனமுருகி அவர்கிட்ட பிரார்த்தனை வச்சோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ இது 7ஆம் ஆண்டு குரு பூஜை வந்து 100ஆம் ஆண்டு குரு பூஜை மாதிரி ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. வளர்ச்சி நல்ல அதிரடியான வளர்ச்சி நிறைவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தலைவர்கள் கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் தன்னை அர்ப்பணித்து இதுக்காக வேலை செஞ்சு இந்த விழாவை ரொம்ப சிறப்பிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாதுக்களுக்கு அவங்கள மனம் கோணாமல் உண்ண உணவும் உடுத்த உடையும் அவங்களுக்கு பாத பூஜையும் செஞ்சு நிறைவாக செஞ்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த வருஷம் கலை நிகழ்ச்சி, அந்த ஒயிலாட்டம் கலை நிகழ்ச்சி அந்த லேடிஸ்லாம் நின்னாங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க, நிறைவாக இருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் இதை விட ரொம்ப சிறப்பாக நடக்கணும்னு நீங்களும் ஆண்டவனை வேண்டிக்கணும். இங்கே ஐயாவை தேடி வர்றவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். இவருடைய அருளாசி எல்லாத்துக்கும் கிடைக்கணும். மணிசாமி ஐயாவை சாதாரணமாக நினச்சிட வேண்டாம். எல்லா விஷயத்துலையும் அவர் இருப்பார். சாதுக்கள் அத்தனை பேர் வந்தாங்க, அதில் ஒருத்தராக மணிசாமி இருந்திருப்பார். எல்லோரும் பாத பூஜை பண்ணாங்க. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த இடத்துல கூட மணிசாமி கேட்டுக்கிட்டு இருக்கலாம்.
மணிசாமி ஐயா இல்லாத இடம் இல்லை. அவரை மனமுருகி வேணும்னா எல்லாமே கிடைக்கும். பல அற்புத நிகழ்வுகள் அங்கே நடக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் எல்லோரும் அறிஞ்சிக்குங்க, சாமிக்கு பின்னாடி சாமி உயிரோட்டப்ப எப்படி ஜீவசமாதி ஆனாரோ அது மாதிரி படுத்திருக்கிற மாதிரி அந்த கல்லில் அற்புதமான ஒரு தோற்றம் இருக்கும். அது அந்த மூலையில் இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது ஐயாவுக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சாமியினுடைய ஃபோட்டோ இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி நிழல் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் நெத்தியில் சந்தனம் வச்சுருப்பாங்க. ரெண்டு உரமும் உங்களுக்கு அச்சு அசலாக கிடச்சிருக்கு. இது உத்து கவனிச்சா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவர் நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொல்கிறது உண்மைன்னா இங்கே நீங்கள் நிரூபணமாக பார்த்துக்கலாம். ஏன்னா அவர் எல்லா விஷயத்துலையும் இருக்கார். அந்த கல் எப்படி அமைஞ்சதுன்னு தெரியல, இவங்கெல்லாம் கொண்டாந்து வச்சுருக்காங்க. அது உத்து கவனிச்சிங்கன்னா மணிசாமி ஐயா மண்டி போட்டு படுத்திருக்கிற மாதிரி ஒரு காட்சி தெரியும். அடுத்தது மணிசாமி ஐயா போட்டால் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த உருவம் தெரியும், நிழல் மாதிரி தெரியும். அது உத்து கவனிச்சிங்கன்னா மணிசாமி ஐயா நம்மளோட இருக்காருங்கிறத நீங்கள் உணர்ந்துக்குவீங்க. இங்கே சிலை மட்டும் இல்லை, இங்கே வந்து ஒரு பைரவர் சாமி பிடிக்கிறப்ப அவருடைய குரலால் ஒலி எழுப்புவார். அது ரொம்ப அற்புதம். எல்லா இடத்துலையும் நடக்காது அது. சில இடத்துல பாம்பு போகும், சில இடத்துல பைரவர் கத்துவார். இன்னும் இங்கே வந்து பைரவர் கத்துறாரு. மணி அடிக்கிறப்ப டெய்லி பூஜைக்கு வந்துடுவார். அது மட்டும் இல்லை, இங்கே டெய்லி அன்னதானம் நடக்குது. அன்னதானத்தில் எல்லோரும் கலந்துக்கணும். பெரும்பாலும் இப்போ இந்த சாமி இப்போ வளர்ந்து வர்றதுனால நம்மளால் இயன்ற உதவிகள் இந்த கோயிலுக்கு நீங்கள் செய்யலாம். முக்கியமாக அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அன்னதானத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். ஏழை பாழைகள் அத்தனை பேர்த்துக்கு அன்னதானம் நடக்குது. டெய்லி அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீரடி சாய்பாபா கோயில் மாதிரி இந்த கோயில் வளரணும், இன்னும் மக்களுக்கு பெருமையை கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஒவ்வொரு மக்களும் இந்த மண்ணை முதிக்கணும். மண்ணை முதிச்சா அந்த டிவி பார்க்குறீங்க அத்தனை பேரும் இந்த டிவிக்காரங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் தன்னை அர்ப்பணித்து வந்து வேலை செய்கிறாங்க. தன்னுடைய கடமையை அதிகமாக பணியாற்றி கொடுக்குறாங்க. முகம் கோணாமல் இன்புறவுகளோடு எல்லாத்துக்கும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்குன்னு ஒரு பாடகர் இருக்கார். அவர் பாடின அற்புதமான பாடலெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இங்கே வந்திருக்கிற மக்கள் அனைவரும் ஐயாவுடைய அருளாசி பெற்று பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.